இங்கே பாருங்க
Beautiful cotton jeans pant.
எவ்வளோ அழகான டீம், என்ன ப்ரைஸ்ன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் 1500 ரூபா, வெறும் 1500 ரூபா தான். அந்த பேண்டை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த லொக்காட்டோட பேர் சொல்கிறாங்க. இருக்கு ஜஸ்ட் வெறும் 39 ரூபா. அதாவது நான் அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்துச்சு. அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புத்தம்புது காணொளி சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாப் மாநிலத்தில், அதாவது Pakistan உக்குரிய பஞ்சாப் மாநிலத்தில் Sargodha ன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த காணொலியில் நீங்கள் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து இந்த Sargodha செக் நம்பர் 71 ஜுனூபி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருந்து நம்ம Sargodha டவுனுக்கு வந்து இன்னைக்கு போகிறோம். ஸோ Sargodha டவுனுக்கு போயிட்டு நம்ம இந்த vlogல நீங்கள் என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னால், பொதுவாக இந்த Pakistan ஐ பொறுத்தளவுக்கு இங்கே பொருட்கள் எல்லாமே அவ்வளோக்கு அவ்வளோ சீப்பாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்மளோட ஆடைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து மொபைல் ஃபோன், அதே மாதிரி எல்லா விஷயங்களுமே இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக நம்ம எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஈவன் ஃபுடாக கூட இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ சீப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து நம்ம இங்கேருந்து 20 கிலோமீட்டர்ஸ் மாதிரி இங்கே பாருங்கள், இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன் வந்து அப்படியே வந்து Sargodha டவுனுக்கு போகுது. ஸோ Sargodha டவுனுக்கு வந்து இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸில் போயிட்டு நம்ம ரீச் ஆகிக்கலாம். ஸோ நம்ம வந்து அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நம்ம Pakistan இல் வந்து போடக்கூடிய வீடியோஸ் தான் இப்போ Pakistan சீரீஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ போகலாம். இங்கே போகிற சைடில் இந்த ரெண்டு சைட்லேயுமே பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக அப்படியே அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் வந்து அப்படியே Sargodha வுக்கு தான் போகுது டவுனுக்கு. ஸோ டவுன்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கிறோம் இந்த பிளேஸ். நீங்களாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கெனாலுன்னு சொல்லி நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல எல்லாம் போட்டிருப்பேன். ஓரேஞ்சு வந்து பயிர் செய்கைக்கு வந்து முக்கியமாக பங்களிப்பு செலுத்தக்கூடிய இந்த கெனால் இங்கே பாருங்க, இங்கே சைடில் இருக்குது. ஸோ இது வந்து கெனால்னு சொல்கிற இந்த வாட்டர் கூட பனிமலை உருகித்தான் எல்லா இடமே வரும், வீட் கிராப்ஸ்.
Wheat crops.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பொதுவாக நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே வீட் இங்கே வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. இங்கேலையும் பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த ரெண்டு இடங்கள்லையும் வீட்டாக தான் இருக்கும். இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மழை. மழை சீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட் கிராப்ஸுக்கு, அதாவது இப்போ வந்து வீட் வந்து அறுவடை செய்கிற பருவமாக இருக்குது. பட் இந்த அறுவடை செய்கிற பருவத்தில் வந்து மழை பெஞ்சா இது நல்ல இல்லைன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்படி வந்து அரிசி வயலெல்லாம் அறுவடை பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு சேம் மெத்தட் தான். ஓகே, ஸோ இதால் போகிறோம். எவ்வளோ அந்த க்ரீனிஷாக ஃபீல் ஆகுது பாருங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே இப்படியே தான் இருக்குது. அழகாக இப்போ போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
No, this is main highway.
இப்போ வந்து நம்ம Sargodha டவுன் உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ டவுனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குது. இப்போ கொஞ்சம் வந்து இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேதாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நேற்று முந்தா நாள்லாம் மழை பெஞ்சிச்சு.
Bus stand. This is bus stand.
நீங்கள் local bus stand.
And this is right.
Okay.
This is bus stand.
Last time I came here.
Yes.
Okay okay. கடைசியாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் வந்தது.
From Lahore to Islamabad, Faisalabad, and main cities.
அப்புறம் சிட்டி டிராஃபிக் போலீஸ் இருக்குது.
And this is best traffic service, transport service, Daewoo bus service.
Daewoo Express.
Yes. Daewoo Express is.
Then I can go via this tomorrow.
Yeah. Yes. Yes.
நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இங்கேருந்து இஸ்லாமாபாத் போகணும். ஸோ அதுக்கு வந்து இந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம போக போகிறோம். இந்த சிட்டி பாருங்கள், அவ்வளோ பரபரப்பாக இருக்குது. இப்போ by today the all holidays are close, market is open.
Market is open, but government offices and schools are remain closed today.
Okay. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 நாளுக்கு மேலே வந்து நம்ம இந்த சர்கோதாவில் ஸ்டே பண்ணிட்டோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெருநாள்ன்ற ஒரு ரீசன்னால் எல்லாமே ஹாலிடேஸ் தான். இப்போ நாளைக்கு தான் வந்து ஹாலிடேஸ் வந்து இல்லாமல் ஆக்கப்படுது. அப்போ தான் வந்து பஸ் சர்வீசஸ் இருக்கும் எல்லாமே. ஸோ அப்போ தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அங்கேருந்து இங்கேருந்து நம்ம அங்கே போக போகிறோம்.
3 पे थे हम दोनों लाइन।
இந்த Sargodha சிட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறதுலேயே வந்து பெரிய ஒரு மால் தான் இந்த மால். இங்கே பாருங்கள். இப்போ இந்த மாலுக்கு தான் நம்ம போயிட்டு சீப்பான ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். What's the name of this mall?
Imtiaz Mall.
Imtiaz mall. Vlog பண்ண எலோ பண்ணுறாங்களோ தெரியா, பாப்பா முழுக்க போயிட்டு தான் பார்க்கணும். இன்கேஸ் நம்மளை அப்படி எலோ பண்ணாட்டி நம்ம ஃபோனில் எடுத்து அதுக்கு பிறகு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நம்ம கடை உள்ளுக்கு வந்துட்டோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் I think videos எடுக்கிறது ப்ராப்பர் இல்லைன்னு நினைக்கிறேன். பொதுவாக ப்ரைஸ் எல்லாமே சும்மா செக் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு. நிறைய திங்ஸ் எடுக்கணுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான ஷல்வார் கமீஸ், ஷல்வார் இருக்குது, கமீஸ். இது ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளோட செக்ஷன் நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இல்லாத இடத்துல நான் அப்படியே வீடியோவை கவர் பண்ணிக்கிட்டு போகிறேன். I think அது நமக்கு அழகு இல்லை, பெண்கள் இருக்கிற இடத்துல வந்து வீடியோஸ் மேக் பண்ணுறது. 1499 ரூபா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இலங்கை ப்ரைஸுக்கு ஒத்ததாகத்தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஷல்வார் கமீஸ் இல்லை ப்ரைஸ் போடலை. நம்ம முக்கியமாக டெனிம் எடுக்கணும். டெனிம் வந்து நல்லா சீப்பாக இருக்குமா. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸுக்குரிய செக்ஷன் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு டெனிம் ஒன்று எடுத்து பார்த்தேன். இந்த டெனிமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிகேஆரில் வந்து கொஞ்சம் இருங்க, வேர் is the price? That சைடா 1699 ரூபா. இதே இதுதான் நான் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நோ லிமிட்டில் பார்த்தேன்.
1700.
இப்போ வந்து 3700 ரூபா அந்த மாதிரி போச்சு. கடைசியாக நான் வரக்கலையும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சேம் அதே டெனிம் தான், எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை.
1800.
1800. இங்கே பாருங்கள்
Beautiful cotton jeans pant
எவ்வளோ அழகான டெனிம், என்ன ப்ரைஸ்ன்னு பாருங்கள். சேம் நம்ம இலங்கை ப்ரைஸுங்க வந்து இதே தான் இருக்கும்.
with good quality.
இங்கே பாருங்கள் 1500 ரூபா, வெறும் 1500 ரூபா தான். அந்த பேண்ட்டை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த பேண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா 1500 ஜஸ்ட்.
1500. 1500.
இது நம்ம இலங்கை காசுக்கு 1600 ரூபா மாதிரி வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான பேண்ட்டுண்டு. பொதுவாக இங்கே இருக்கிற பேண்ட்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம இலங்கை காசுக்கு 2500 ரூபா தான் எல்லாமே இருக்கும். இங்கே இருக்கிற பேண்ட் இங்கால பாருங்கள் நல்ல கலர்ஸ் இருக்குது. இந்த ஷூஸோட குவாலிட்டியை பாருங்கள். வெறும் வந்து 2099 ரூபா, நம்ம காசுக்கு 2100 ரூபா வரும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் இப்போ போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. எத்தனை ஷூஸ் இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே இருக்கிறதெல்லாம் ஷூஸ் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஷூஸை பாருங்கள். ட்ராவலிங்காக இதுக்கு யூஸ் பண்ணுறது 4099 ரூபா. நம்ம காசுக்கு 4200 ரூபா வரும். பட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. போட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்தா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸோடைய பேண்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், லேடிஸ்லேயும் இப்படி பேண்ட்ஸ் போடுறாங்களேடா. எல்லாமே லேடிஸ் அடி வாங்கத்தான் இருக்கும். அதில் ஓடிடுவோம். இங்கே நம்ம ஆல்ரெடி வந்து லாகூர் மார்க்கெட்டில் பார்த்தோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு கிலோவுக்கு வந்து ஃப்ரெஷ் 120 ரூபா just. This is the fruit. I said this is the fruit.
Fresh loquats.
Fresh loquat. இந்த பழத்துக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் லாகூர் மார்க்கெட்டில் போட்டிப்பேன். இதுக்கு வந்து லொக்காட்னு பேர் சொல்கிறாங்க. Taste
Oh no.
for it's vegetable cooking or eating?
Eating only.
Eating only. I want to try this. இதில் ஜூஸ் ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்லைஸ்ன்னு சொல்லி ஒரு ஜூஸ் ஒன்று இருக்குது. ஜஸ்ட் வெறும் 39 ரூபா. அதாவது நம்ம நாட்டு காசுக்கு 50 ரூபா தான் வரும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், எந்த ஒரு மிக்ஸுமே இல்லாமல்.
ये juicy.
Real.
What you want to drink?
இதில் வந்து கோப்ரா போலன்னு சொல்லி தேங்காய் வந்து அப்படியே காய வச்சு வச்சுருக்காங்க. 949 ரூபா போட்டிருக்கு. இது வந்து மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சும்மா நார்மலாக நம்ம எப்படி கஜு அதே மாதிரி இதெல்லாம் சாப்பிடுவோமோ, ப்ளம்ஸ் அதை மாதிரி சாப்பிடுவோமோ, அதை மாதிரி நார்மலாக இங்கே சாப்பிட்றாங்களாம். கிஸ்மிஸ் இங்கே பாருங்கள் எத்தனை வகைன்னு சொல்லி ப்ளம்ஸிலே.
ये ब्रांड्स जितने भी है नहीं।
ਸਿਗਨਲ ਵੀ ਆ ਜਾਣਾ, ਸਿਗਨਲ ਵੀ ਆ ਜਾਣਾ।
हाँ? सिग्नल की जगह।
ਇਹ ਪਹਿਲਾਂ ਪੁੱਛ ਕਿ ਸ਼ਾਪਿੰਗ ਇਹਨਾਂ ਕਰਾਉਣੀ ਕਿ ਤੂੰ ਕਰਾਉਣੀ?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து என்ஜின்னு சொல்லி ஒரு ஷாப் பண்ணி இருந்துச்சு. அதில் வந்து இப்போ 2 டெனிம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், 2 டெனிமோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 5699 ரூபா போட்டிருக்கு. பட் நமக்கு டிஸ்கவுண்ட் 50% போட்டிருந்தாங்க. 2800 ரூபா கணக்கு வருது. இலங்கை காசில் பார்த்தீங்கன்னா 3000 வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு டெனிம் வந்து 2700 ரூபா போட்டிருக்கு. இலங்கை காசில் பார்த்தீங்கன்னா 2800. ஸோ டோட்டல் வந்து நமக்கு 5600 ரூபா வந்திருக்கு. இந்த 2 டெனிம் பார்த்தீங்கன்னா சொன்னால் டெனிம் வந்து நல்ல குவாலிட்டி, நல்ல டெனிம். இங்கே ஒரு டெனிம் பிளாக் ஒன்று எடுத்தேன், இது ஒன்று எடுத்தேன். இந்த டெனிம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வந்து நான் வரும்போதோ இன்டர்நேஷ்னல் ஜேர்னிக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புக்கு வரும்போது நான் நிறைய இடத்துல செக் பண்ணேன். இந்த டெனிம் பார்த்தீங்கன்னா சேம் டெனிம், இதே மெட்டீரியல், இதே இது, அந்த பிராண்ட் வந்து அதே தான் எனக்கு தெரியலை. ஆனால் அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்துச்சு, 8000 9000 அப்படின்னு சொல்லி. பட் நம்ம இங்கே வந்து ஈஸியாக வந்து நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். 2 டெனிம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து போக வேண்டியதுதான். இங்கால நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் university of Sargodha. It's a government private government.
Yes. Government.
Main gate आ गया।
Okay, இங்கால பாருங்கள், இதை வந்து மெயின் கேட். நம்ம நாட்டில் வந்து இருக்கிற மாதிரி இங்கேயுமே மெடிக்கல் காம்ப்ளெக்ஸ், யூனிவர்சிட்டி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டின்னு நினைக்கிறேன். I think medical faculty.
Yes.
Okay, so இங்கே பாருங்கள், இங்கே வந்து main gate, main gate.
Main gate. Shiroz right? Main gate. हाँ, University of
This is the main gate.
Wow, University of Sargodha.
Sargodha. Zoom.
Waleed Bhai
Yes, this is my university.
university.
Study.
சா ஓகேங்க. இப்போ அப்படியே வந்துட்டு இப்போ டைம் வந்து லேட் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே டொமினோஸ்க்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா மாதிரி தான் இருக்குது. பட் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம large XL, I think yeah எக்ஸல்னு நான் நினைக்கிறேன். பெரிய அந்த பீஸா ஒன்று எடுத்தோம். அதே வந்து 1200 ரூபா தான் இங்கே வந்துச்சு. நம்ம நாட்டில் இருந்தால் எவ்வளோ வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். 1200 நம்ம நாட்டு காசுக்கு வந்து 1400 அந்த கணக்கில் வந்திருக்கு. நல்ல பெரியது பீஸா. அதையும் சாப்பிட்டு இப்போ வந்து நான் பேக் போகிறேன். ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுகிறேன். பை.